பாவத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், ஒரு மனிதன் பரிசுத்தவானாய் இருந்தால் அந்த மனிதனால் மற்றவர்களுக்கு நன்மை விளையும். ஒரு பரிசுத்தவானின் செயல்கள் உலகத்திற்கே நன்மையாக முடியும், நன்மையை செய்ய முடியும். அதே போல ஒரு பாவியினால், பாவம் செய்கிற ஒரு துன்மார்க்கனினால், ஒரு அக்கிரமக்காரன் இருக்கிறான் என்றால் மிகப்பெரிய பாவம் செய்கிற ஒரு மனிதனால் உலகத்திற்கே தீமை செய்ய முடியும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் மூன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் முதற் பேரானவைகளை தமக்கென்று எப்படி எடுத்துக்கொள்கிறார் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எகிப்தின் தலைச்சன்களை கர்த்தர் சங்காரத்திற்கு ஒப்பு கொடுத்து இஸ்ரவேலின் தலைச்சன் பிள்ளைகளை தமக்கென்று எடுத்துக்கொண்டார் என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். மோசே ஐயாவை கொலை செய்யும்படியாக அந்த குழந்தை ஒரு இரட்சகர் இஸ்ரவேலில் பிறப்பார் என்றும் அவர் இஸ்ரவேலுக்கு விடுதலையை தருவார் என்றும் கேள்விப்பட்டு அதை அறிந்து கொண்டு பார்வோன் ராஜா இப்படியாக இஸ்ரவேலின் பிள்ளைகளை எல்லாம் அந்த காலத்தில் கொன்று போட்டான். இப்படி இருக்க எகிப்தை விட்டு இஸ்ரவேலர்கள் வரும்போது அதே மோசேயாவினால் வழிநடத்தப்பட்டு அவர்கள் வரும்போது கர்த்தர் எகிப்தின் தலைச்சன்களை கொன்று போட்டார். இந்த கால காரியங்களை பார்க்கும்போது அந்த காலத்தில் கர்த்தர் அப்படியே யார் யாரை மோசேயா பிறந்த போது கொன்றார்களோ அதே போல அங்கிருந்தவர்கள் கொல்லப்பட்டார்கள். எகிப்தினுடைய முதற் ஒரு ஒரு குடும்பத்திலும் பிறந்த மூத்த பிள்ளைகள், முதற் பேர் என்றால் மூத்த பிள்ளைகள் என்று பொருளாகிறது, ஆண் பிள்ளைகள் மட்டும். அப்படிப்பட்டவர்கள் அங்கு கொல்லப்பட்டார்கள். இஸ்ரவேலை மீட்கப்பட்டதற்கு ஒரு இரத்தம் சிந்துதல் அங்கு தேவைப்பட்டது. அந்த இரத்த சிந்துதலின் மூலமாக அந்த ஜீவனுக்கு ஜீவன், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்பதே கர்த்தருடைய நீதி. அப்படி இருக்க அந்த ஜீவனுக்கு பதிலாக கர்த்தர் ஒரு குறிப்பிட்ட ஜனங்களை மீட்கிறார் என்றால் அதற்கு பதிலாக அங்கு ஒரு ஜீவன்கள் பலி கொடுக்கப்படுகிறது. சரி, இதை கர்த்தர் செய்கிறாரா என்றால் இல்லை. கர்த்தர் அவர்களை கொன்று போட அனுமதிதான் கொடுக்கிறாரே தவிர அவர்கள் சாவதற்கு கர்த்தர் காரணம் அல்ல. அவர்களுடைய அக்கிரமங்களும் அவர்களுடைய பாவங்களும் அவர்களுடைய இரத்தம் சிந்துதல் போன்ற மிக கொடுமையான பாவங்கள், அப்படிப்பட்ட கா விஷயங்களினால்தான் அவர்கள் மரிக்கிறார்கள். சரி, இது எப்படி நடக்கிறது என்று பார்த்தால், கர்த்தர் இரக்கம் உள்ளவராயிற்றே, அன்புள்ளவராயிற்றே, அவர் எப்படி ஆஹ் சங்கரிப்பார்? ஒருவரை கொல்ல, ஒரு பிள்ளைகளை கொல்ல அவர் எப்படி ஒப்பு கொடுப்பார் என்றால், ஒரு காரியம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாவத்திற்கும் பொல்லாத ஆவிகளுக்கும் சம்பந்தம் உண்டு.
ஒரு மனிதன் இச்சை கொண்டு பாவம் செய்கிறான் என்றால் அவன் இருதயத்தில் பாவ எண்ணம் இருக்கும்போது அதை சாத்தான் முதலில் தூண்டி விடுவான் வெளியிலிருந்து. அப்படி அவன் தூண்டிவிடப்பட்டு அந்த மனிதன் பொல்லாத ஆவிகளுக்கு செவி கொடுத்து பாவம் செய்ய தொடங்குவான். அது உச்சகட்டமாக வளர்ந்து போய்கொண்டே இருக்கும். அப்படி பாவம் வளர்ந்து போய்கொண்டே இருக்கும் போது அது ஒரு நிலையை அடையும் போது கர்த்தர் அந்த பாவத்திற்கு ஏற்ற நீதியை அவர்களுக்கு வழங்கியாக வேண்டும். கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியாய் இந்த பூமியை ஆளுகை செய்து வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மனிதன் பாவம் செய்தால் ஒரு பாவத்தின் விளைவு மற்றவர்களை பாதிக்கும். பாவத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், ஒரு மனிதன் பரிசுத்தவானாய் இருந்தால் அந்த மனிதனால் மற்றவர்களுக்கு நன்மை விளையும். ஒரு பரிசுத்தவானின் செயல்கள் உலகத்திற்கே நன்மையாக முடியும், நன்மையை செய்ய முடியும். அதே போல ஒரு பாவியினால், பாவம் செய்கிற ஒரு துன்மார்க்கனினால், ஒரு அக்கிரமக்காரன் இருக்கிறான் என்றால் மிகப்பெரிய பாவம் செய்கிற ஒரு மனிதனால் உலகத்திற்கே தீமை செய்ய முடியும். இன்றும் கூட இந்த தீவிரவாதிகள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். நாம் சொல்லுகிறோம் தீவிரவாதிகள் இதை செய்தார்கள் அதை செய்தார்கள், தீங்கு விளைவிக்கிறார்கள் என்பது தெரிந்த காரியமே. அதே போல ஒரே ஒரு உத்தமனான நோவாயாவின் மூலமாக இந்த உலகமே பாதுகாக்கப்பட்டது. உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவன்களும் மனித இனமும் பாதுகாக்கப்பட்டது. அதுவும் ஒரே மனிதனால் தான். அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், உலகமே பாவம் செய்தாலும் நீ ஒருவனாவது உத்தமனாய் இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளவே நோவாயாவின் சரித்திரம் நமக்கு வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் செய்கிறார்கள் நானும் செய்கிறேன் என்று போகக்கூடாது. நாம் நாமாக தான் இருக்க வேண்டும். தீமையை கற்றுக்கொள்ளக்கூடாது, பரிசுத்தத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். பாவமான காரியங்கள் என்றால் அதை விட்டு ஓட வேண்டும். அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி வாழ்வதே சிறந்தது. அது நம் உறவினர்களாக கூட இருக்கலாம், நம் வீட்டில் இருப்பவர்களாக இருக்கலாம், நம் சொந்த ரத்தமாக கூட இருக்கலாம். விலகி ஓடுங்கள். இந்த பூமியில் தனி மனிதனாய் வருகிறோம், தனி மனிதனாய் செல்லுகிறோம். ஆனால் இவ்வுலக வாழ்க்கை என்பது உறவுகளை காட்டிக்கொண்டு பாவம் செய்துவிடக் கூடாது. உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தரை பின்னாக வைத்து விடக்கூடாது. உறவுகளிடம் அன்பு செலுத்த வேண்டும், எல்லோரிடமும் அன்பு செலுத்த வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த அன்பு என்பது கர்த்தருக்கு செலுத்துகிற அன்பை விட மிஞ்சிவிடக்கூடாது. கர்த்தரை முதலிடத்தில் வைக்க வேண்டும், மனிதர்களை இரண்டாம் இடத்தில் வைக்க வேண்டும். அது பின்பாக தான். எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்து என்றால் அவர்களும் பரலோகத்திற்கு வர வேண்டும் என்று அவர்களுக்காக ஊழியம் செய்வதை குறிக்கிறது. அவர்களும் நற்கிரியைகளை செய்யவும் நல்ல வழியில் நடக்கவும் நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும், வழி நடத்த வேண்டும். கேட்பார்கள் என்றால் கேட்டுக்கொள்ளட்டும். ஆனால் நாம் அவர்களோடு கலந்து கெட்டு போவதற்கு உறவுகளை பயன்படுத்திவிடக் கூடாது. உறவுகளாய் இருந்தாலும் எந்த சொந்த பந்தமாக இருக்கலாம், இவர்கள் என் தாய் என்று சொல்லலாம், என் தகப்பன், என் பிள்ளைகள், என் கணவன், என் மனைவி, இப்படி என் கூட பிறந்தவர்கள், எந்தவித சொந்த பந்தமாக இருக்கலாம், என் நெருங்கிய தோழி, என் நெருங்கிய தோழ, எந்த உறவாக இருந்தாலும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்வார்களானால், அதை செய்யும்படி நம்மை தூண்டுவார்களானால், அப்படிப்பட்டவர்களை விட்டு உடனே விலக வேண்டும். காலம் தாழ்த்தக்கூடாது, உடனே விலக வேண்டும். இல்லை என்றால் அது நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய ஆத்துமா நரகத்திற்கு போவதற்கும் காரணமாகிவிடும். நம் உறவுகள் நாம் கெட்டு போக வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். நம்முடைய நண்பர்கள் நாம் கெட்டு போக வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். ஆனால் பொல்லாத ஆவி பிடிக்கப்பட்டதென்றால் அவர்களை அறியாமலே நமக்கு தீமைதான் செய்வார்கள். பொல்லாத ஆவி ஆவியின் வழி நடத்துதலில் துன்மார்க்கராய் பாவத்தில் வாழ்கிறவர்கள், எந்த பாவத்தில் வாழ்கிறவர்களும் நமக்கு நன்மை செய்துவிட முடியாது. அவர்களை சார்ந்து அவர்களை சார்ந்து நாம் இருக்கக்கூடாது. பாவிகளுடைய வழியில் நில்லாதே. சங்கீதம் ஒன்று ஒன்று சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாதே, பாவியின் வழியில் நில்லாதே, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராதே என்று. இது அடுத்தவருக்கு சொல்லப்பட்டதல்ல. நம்முடைய வீட்டிலும் இப்படிப்பட்டவர்கள் இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தில் இருக்கலாம், நாம் வேலை செய்யும் ஸ்தலங்களில் இருக்கலாம், நம் உடன் பிறந்தவர்கள் அப்படி இருக்கலாம். யாராயிருந்தாலும் இந்த மூன்று கட்டளைகளின்படி இந்த சட்டத்திட்டத்திற்குள் வந்தால் அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். ஐயோ, இது என் உறவாயிற்று, என் சொந்தமாயிற்று, என் நட்பாயிற்று என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. அதனால் நாமும் சேர்ந்து அழிந்து விட வேண்டியதுதான். சாத்தான் அவர்களை பயன்படுத்தி நம்மையும் விழத்தள்ள பண்ணுவான். ஒரு மனிதனை நாம் பார்க்கும்போது மனிதனாக பார்க்காமல் ஆவிக்குரிய ரீதியில் அவன் யார், நண்பனா எதிரியா என்று பார்க்க வேண்டும். பொதுவாக வேத வசனத்தின்படி நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய திருவாய் மொழிந்து அருளின வார்த்தையின்படி ஒருவனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம் வீட்டில் இருப்பவர்களை பயன்படுத்தியே பொல்லாத சத்துரு நம்மை விழத்தள்ள பண்ணுவான், முயற்சிப்பான். அவர்கள் நம்மேல் அன்புள்ளவர்களாக இருப்பார்கள், ஆனால் அவர்களை அறியாமலேயே நம்மை வீழ்த்துவார்கள். அவர்கள் பொல்லாதவனால் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருப்பார்கள், ஆனால் அது அவர்களுக்கே தெரியாது. அதனால் அந்த நம் உறவுகளை நாம் அன்போடு நேசிக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்குள்ள இருக்கிற அவர்களுக்குள் இருந்து செயல்படுகிற பொல்லாத ஆவிகளை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். இதை பக்குவமாக புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். மாம்சத்தின்படி அவர்களை நேசிக்க வேண்டும், ஆவியின்படி அவர்களை எதிர்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ரட்சிக்கப்படாதவர்களோடு சேர்ந்து வாழும் நிலை ஏற்பட்டதென்றால் கர்த்தருக்கா கர்த்தருடைய நாமத்தினாலும் அவருடைய இரத்தத்தினாலும் அவருடைய வசனத்தினாலும் யுத்தம் செய்து நாம் வாழ வேண்டும். அப்பொழுது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தெளிவாக நம்முடைய வாழ்க்கையை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதாவது துன்மார்க்கர் அல்லது பாவிகளை விட்டு விலகி வாழ வேண்டும் என்றால் அவர்களை விட்டு விட்டு வேற இடத்துக்கு போய்விட வேண்டும் என்பதல்ல. ஒரே வீட்டில் இருக்கலாம், ஒரு குடும்பத்தில் இருக்கலாம். நம் குடும்பத்தினராய் இருந்தால் எப்படி போய்விட முடியும்? விட முடியாது இல்லையா? ஆனால் அது அப்படி அல்ல. விட்டு விலகுவது என்பது இருதயத்தால் ஒன்றிணையக்கூடாது. அப்படி என்றால் அவர்களிடத்தில் அன்பாய் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தேவையான காரியங்களை, மாம்ச ரீதியான காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஆனால் எப்பொழுதும் அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நாம் நடந்து விடக்கூடாது.
கர்த்தருக்கு பிரியமானது எதுவோ அதை எல்லாம் அவர்கள் வெறுப்பார்கள். வேத வசனத்திற்கு எதிர்த்து நிற்பார்கள், ஜெபிப்பதற்கு எதிர்த்து நிற்பார்கள், ஆராதனை செய்வதற்கு எதிர்த்து நிற்பார்கள், ஆலயத்துக்கு செல்வதை எதிர்த்து நிற்பார்கள். கர்த்தருக்கு விரோதமான எல்லா காரியங்களையும் செயல்படுவார்கள். ஆனால் அவர்களுக்கே தெரியாது நாம் என்ன செய்கிறோம் என்று. அதனால் அவர்களை மன்னித்து, அவர்கள் செயல்களை மன்னித்து, ஆவிக்குரிய யுத்தம் செய்து அவர்களை விடுதலையாக்கி மாம்சத்தின்படி நாம் அவர்களை நேசித்து வாழ வேண்டும். இந்த பக்குவத்தை புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையும் சமாதானம் உள்ளதாக இருக்க முடியும். யாரை விட்டும் விலகி ஓடிவிட தேவையில்லை, மாம்சத்தின்படி ஓட தேவையில்லை. நம் இருதயத்தை நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும். எந்த காரியத்தை அவர் சொன்னாலும் இதை செய்ய வேண்டும், இங்கு போக வேண்டும், இந்த ஊருக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் அது கர்த்தருடைய சித்தமா என்று தெரிந்தே நாம் செய்ய வேண்டும். கர்த்தருடைய சித்தம் இல்லாத காரியத்திற்கு நம்மை வழி நடத்துவார்கள், அதை நாம் செய்துவிடக் கூடாது. இதனால் நம் வாழ்க்கை பாதிக்கப்பட்டுவிடும். நாம் கர்த்தருக்கு விரோதமாக கர்த்தருக்கு கோபமூட்டுகிற செயலை செய்ய வேண்டியிருக்கும். விக்கிரக ஆராதனைக்கோ அல்லது பொல்லாத பாவத்தின் கிரியைகளுக்கோ நம்மை வழிநடத்தி விடுவார்கள். இந்த காரியங்களில் நிதானமாய் இருந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து நம்மையும் நாம் காத்து கொள்ள வேண்டும். இங்கு எகிப்தியரின் தலைச்சன்களை கர்த்தர் பொல்லாத ஆவிகளுக்கு ஒப்பு கொடுத்தார். அது அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தமும் அங்கு எகிப்தில் நடந்த அக்கிரமங்களின் நிமித்தம் அவர்கள் பாவம் செய்தார்கள். பொல்லாத ஆவிகளின் பேச்சுக்கு இடம் கொடுத்தார்கள். பொல்லாத ஆவிகளுக்கு ஏற்றபடி அதன் சொல் கேட்டு அவர்கள் வாழ்ந்தார்கள். அதனால் அங்கிருந்த தலைச்சன்களை கர்த்தர் அவர்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அந்த பொல்லாத ஆவிகளுக்கு ஒப்பு கொடுத்தார். பொல்லாத ஆவிகள் எப்பொழுதும் கர்த்தரிடம் போய் பேசும். யோபு ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல பொல்லாத ஆவிகள் ஒரு கொலை செய், இதை பா பொய் பேசு, திருடு, இந்த பாவமான காரியத்தை செய், இச்சையான காரியங்களை செய், கண்களின் இச்சைக்கு இடம் கொடு, மாம்சத்தின் இச்சைக்கு இடம் கொடு என்று போதித்துக் கொண்டேதான் இருக்கும். இப்படிதான் நம் வாழ்க்கையிலும் நடக்கிறது. நாம் பொய்யின் ஆவிக்கு இடம் கொடுத்து பொய் பேசுகிறோம் என்றால் கர்த்தர் பார்ப்பார். பொல்லாதவன் போய் கேட்பான், அவள் பொய் சொன்னாள், இந்த வீட்டில் இந்த நேரத்தில் இந்த நிலையில் அவள் பொய் சொன்னாள், எனக்கு அவள் மேல் அதிகாரம் உண்டு, நான் செல்லுகிறேன் என்பான். அவன் நம்மேல் வந்து மீண்டும் மீண்டும் பொய் சொல்ல வைப்பான். பொய் பொய்யானது திருடு போன்ற அப்படியே பல பலவிதமான பாவங்களுக்கு வளர்ந்து கொண்டே போகும். ஒன்று வளர்ந்து கொண்டே போகும். இல்லை என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவேளை ஜெபிக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் மனம் திரும்பி ஐயோ நான் செய்து விட்டேனே என்று கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்கும் போது அந்த பாவம் மன்னிக்கப்படும். நாம் செய்த செயலுக்கு ஒரு தண்டனை நமக்கு அந்த நேரத்திலேயே கொடுக்கப்படும். பின்பு இனி இந்த பாவத்தை செய்யக்கூடாது என்று மனம் திரும்புவோம்.
ஆனால் அந்த பாவத்தின் விளைவை நாம் சுமந்துதான் தீர வேண்டும். நம் ஆவியில் அந்த பாவம் மன்னிக்கப்படும். பரலோக ராஜ்யத்திற்கு செல்வதற்கு அது தடைப்படாது. ஏனென்றால் நாம் மனம் திரும்பி விட்டதால். மனம் திரும்பாவிட்டால் அது கணக்கு அப்படியே இருக்கும் கடனாளியாக. நாம் உயிரோடு இருக்கும் கடைசி நிமிஷத்திற்குள் எல்லா பாவங்களும் அகற்றப்பட்டு நாம் மனம் திரும்பி விட்டால் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும். ஒரு துளி பாவம் இருந்தாலும், ஒரே ஒரு சிறு துளி பாவம் இருந்தாலும் பரலோக ராஜ்யத்திற்குள் நாம் செல்லவே முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக தான் கர்த்தர் மனிதர்களை வழி நடத்துகிறார். கர்த்தரின் வழி நடத்துதல் என்பது பெரியது, இது மிக ஆழமானது. இப்படிப்பட்ட வாழ்க்கையின் ரகசியங்களை புரிந்து கொண்டு நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம், கர்த்தருக்கு பயந்து நடப்போம். கர்த்தர் அன்புள்ளவர், அதே சமயத்தில் அவர் நீதியும் உள்ளவர். அவருடைய நீதிக்குள் தான் சகல காரியங்களும் அடங்கும். அவருடைய இரக்கம் கிருபை எல்லாம் நீதியை மிஞ்சி இருக்காது, நீதிக்குள் தான் அடங்கும். அப்படி இருக்க கர்த்தருடைய அன்பு மிகவும் பெரியது. அவர் அன்பை நாம் பெற வேண்டும் என்றால் நீதியின் பாதையில் நடப்போம், கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தர் நமக்காக ஒரு விலை கொடுத்திருக்கிறார் என்பதை மறக்க வேண்டாம். கர்த்தர் நம் ஜீவனுக்கு பதிலாக இன்னொரு ஜீவனை பொல்லாத ஆவிகளுக்கு கொடுக்க கொடுத்திருக்கிறார். பாவம் செய்த ஒரு மனிதனை சாத்தானிடத்தில் கொடுத்துவிட்டு நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். இப்படி இருக்க கர்த்தர் நம் ஆத்துமாவை காப்பாற்றி இருக்க நாம் அதை இழந்து போய்விடக் கூடாது. பொல்லாத நரகாக்கினைக்கு விட்டுவிடக் கூடாது. நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், பரிசுத்த வாழ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியாக கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து, கர்த்தருக்கு பயந்து நடந்து, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து, கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேருவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன நம் தேவன் நம்முடனே கூட இருந்து நம்மை வழி நடத்த சித்தமாய் இருக்கிறார். அவர் நம்முடனே இருக்கிறார். அவர் அன்பு மாறாது. அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வோம், நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.